ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
திரைவஞ்ச இருவினைகள் பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. திரைவஞ்ச இரு வினைகள் நரயங்க மலமழிய சிவகங்கை தனில் முழுகி விளையாடி வேல் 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 சிவம் வந்து குதிகொழகம் வடி உந்தன் வடிவமென திகழண்டர் முனிவர் கணமயன் மாலும் வேல் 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 அரண்மைந்தன் என களிறு முகனெம்பி என மகிழ அடியல்கண் அழிபரவமயிலேறி வேல் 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 அயில் கொண்டு திரு நடனம் என தந்தை உடன் மருவி அருமந்த பொருளை இனி அருள்வாயே, அரும் அந்த பொருளை இனி அருள்வாயே. வேல் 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 பரி என்ப நரிகள் தமை நடனம் கொடொரு வழுதி பரிதுஞ்ச வருமதுரை நடராஜன் வேல் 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 பழி அஞ்சு எனதருகில் உரை உண்டறிக வடிவ பவளஞ்சொல் உமை கொழுநன் அருள்வாலா வேல் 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 இருள் வஞ்சகிரி அவுணர் உடன் எங்கள் இரு வினையும் எரியுண்டு பொடியாயில் விடுவோனே வேல் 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 எனதன்பில் உரை செய்யில மகிழ் வஞ்சி கூற மகளுடனு பஞ்சனையில் மருவு பெருமாளே எனு பஞ்சனையில் மருவு பெருமாளே வேல் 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 அரண்மைந்தன் என களிறு முகனெம்பி என மகிழ அடியன்கண் அழிபரவமயிலேறி வேல் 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 அயில் கொண்டு திரு நடனம் என தந்தை உடன் மருவி அருமந்த பொருளை இனி அருள்வாயே எணு பஞ்சனையின் மருவு பெருமாளே வேல் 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 வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு. திரைவஞ்ச என துவங்கும் பொது திருப்புகழ். திரை வஞ்ச இரு வினைகள் நரை அங்கம் மலமழிய சிவகங்கை தனில் முழுகி விளையாடி. திரை கடல் அலை போல வருகின்றவையும் வஞ்சனை செயல்களால் வருவதுமான இருவினைகள் நல்வினை தீவினை எனப்படும் இருவினைகளும் மயிர் நரைத்தலுக்கு இடம் கொடுக்கின்ற உடலும் ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களும் அழிவுபட சிவ அமிர்தமாம் கங்கை நீரிலே மூழ்கி இன்பத்தில் திளைத்து விளையாடி சிவம் வந்து குதிகொள் அகவடிவு உந்தன் வடிவமென திகழ் அண்டர் முனிவர் கணம் அயன் மாலும். உள்ளத்தில் சிவமாம் மங்களப் பொருள் வந்து அழுத்தமாக பதிய அகவடிவு உந்தன் வடிவமென என்னுடைய வடிவம் உன்னுடைய வடிவம் என்று சொல்லும்படியாக விளங்கும் தேவர் முனிவர் இவர்கள் கூட்டமும் பிரம்மனும் திருமாலும் அரன் மைந்தன் என களிறுமுகன் எம்பி என மகிழ அடியன் கண் அழிபரவ மயில் ஏறி. சிவபெருமானது குமாரன் என்று மகிழ யானைமுகக் கடவுள் கணபதி என் தம்பி என்று மகிழ்ச்சி கொள்ள அடியேன் இடத்திலே கருணையை மிகக் காட்ட நீ மயிலில் ஏறி அயில் கொண்டு திருநடனம் என தந்தையுடன் மருவி அருமந்த பொருளை இனி அருள்வாயே. வேல் ஏந்தி தந்தை திருநடனம் என உடன் மருவி தந்தையாம் சிவபெருமானது திருநடனம் என்று சொல்லும்படியாக நடனம் செய்து உடன் இருந்து என்னுடன் பொருந்தி அல்லது வேல் ஏந்தி திருநடனத்தை செய்கின்ற என்னுடைய தந்தையாம் சிவபெருமானுடன் பொருந்தி நீ உபதேசித்த அருமந்த பொருளை அல்லது திருநடனம் என இகுது ஒரு திருவிளையாடல் என்று சொல்லும்படி தந்தையுடன் பொருந்தி சொன்ன அந்த அருமந்த பொருளை அரிய மறைப்பொருளை இனி எனக்கும் அருள்வாயே. பரி என்ப நரிகள் தமை நடனம் கொடு ஒரு வழுதி பரி துஞ்ச வரு மதுரை நடராஜன். குதிரை என்று நரிகளை திருவிளையாடலாகக் காட்டி ஒரு வழுதி பாண்டியனுக்கு இருந்த பரி துஞ்ச குதிரைகள் இறந்துபட எழுந்தருளி வந்த மதுரை நடராஜ பெருமான் பழி அஞ்சி எனது அருகில் உரை புண்டரிக வடிவ பவளம் சொல் உமை கொழுநன் அருள்பாலா. பழிக்கு அஞ்சினவனான சொக்கநாத பெருமான் என்னுடைய சமீபத்திலே இருப்பவன், புண்டரிக வடிவ செந்தாமரை போன்ற திருவுருவத்தினன், பவள நிறத்தினன் என்று சொல்லும்படியானவன், உமை கணவன் அல்லது பவளவாய் சொற்களை உடைய உமையின் கணவன் ஆகிய சிவபெருமான் என்றருளிய குழந்தையே, இருள் வஞ்ச கிரி அவுணருடன் எங்கள் இருவினையும் எரியுண்டு பொடிய அயில் விடுவோனே. இருள் சூழ்ந்ததும் வஞ்சன செய்கள் செய்வதுமான கிரௌஞ்சகிரியும் அதனிடமிருந்த அசுரர்களும் எங்கள் இருவினையும் இவை எரிபட்டு அழிய வேலை செலுத்துபவனே. எனது அன்பில் உரை சயிலமகிழ் வஞ்சி குரமகளோடு எழு பஞ்சனையின் மருவு பெருமாளே. என்னுடைய அன்பில் உரைகின்றவளும் வள்ளிமலையிலே மகிழ்ந்திருந்தவளுமான வஞ்சிக்குடி அணைய குரமகளோடு குரத்தி வள்ளியுடன் எழு எண்ணும்படியான மதிக்கும்படியான பஞ்சனையில் பஞ்சசயனத்தில் பஞ்சுமெத்தியில் பள்ளி கொள்ளும் பெருமாளே, தந்தையான் சிவபெருமானுடன் பொருந்திச் சொன்ன அந்த அரிய மறைப்பொருளை இனி எனக்கும் அருள்வாயே. பழி அஞ்சி என்ற சொல் சொக்கநாத பெருமானை குறிப்பிடுகின்றது. சிவபெருமான் பழியஞ்சிய வரலாறு. குலோத்துங்க பாண்டியன் மதுரையில் அரசியற்றும் நாளிலே ஒரு பிராமணன் ஒரு வேடனுடன் வந்து, அரசே, நான் என் மனைவியை ஓர் ஆலமர நிழலில் இருத்திவிட்டு போய் தண்ணீர் கொண்டு வருமுன் இவ்வேடன் அம்பு எய்தி அவளை கொன்றுவிட்டு அயலிலே நின்றான் என முறையிட்டான். வேடன் தண்டிக்கப்பட்டும், அரசே, நான் அவளை கொன்றவன் அல்லேன் என்றான். அரசன் வேடனை சிறையிலிட்டு திருக்கோயிலுக்குச் சென்று, இறைவா, இக்கொலையை யார் செய்தார்கள்? உண்மையை உணர்த்த வேண்டுகின்றேன் என துதித்தனன். அப்பொழுது ஒரு அசரீரி வாக்கு, செட்டித் தெருவில் என்று ஒரு கல்யாணம் நடக்கும், அங்கே அந்த பிராமணனுடன் வா, உண்மையை தெரிவிப்போம் என்றது. அங்கனமே அரசன் மாறு வேடம் பூண்டு பிராமணனுடன் அந்த கல்யாண வீட்டிற்கு போய் ஒரு புறத்திலே இருந்தான். அப்பொழுது அங்கு வந்த யமதூதர்களில் ஒருத்தன், இந்த மணமகன் உயிரை கொண்டு போக வேண்டும் என்று ஆலமரத்தில் ஏறுண்டு கிடந்த அம்பு அதன் கீழிருந்த பார்ப்பனி மீது காற்றினால் விழும்படி செய்து அவளுடைய உயிரை கவர்ந்தோமே, அதுபோல புறத்தே உள்ள பசுவை வெருட்டி இந்த மணமகனை முட்டச் செய்து அவன் உயிரை கவர்வோம் நாம் என்றான். இதை கேட்ட பிராமணன், இந்த மணமகன் அப்படி இறந்தால் என் மனைவி இறந்ததும் அப்படியே என்று தெளியலாம் என்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கனமே கொல்லைப்புறத்து பசு வெருண்டு ஓடி வந்து மணமகனை முட்டி பிணமாக்கியது. பிராமணனும் அரசனும், ஐயோ வேடன் கொன்றான் என அவனை துன்புறுத்தினோமே என வருந்தினர். அரசன் வேடனை சிறையினின்று நீக்கி என் பிழையை பொறுத்துக்கொள் என்று சொல்லி அவனுக்கு வேண்டுமென கொடுத்து அனுப்பினன். பிராமணனுக்கும் மறு விவாகம் செய்து கொள்ள பொருள் கொடுத்து அனுப்பினன். பின்னர் திருக்கோயிலுக்குச் சென்று ஆதரம் பெருக பாவியேன் பொருட்டு எம் அடிகள் நீர் அரும்பழி அஞ்சு நாதராயிருந்தீர் என்று சொல்லி துதித்தான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.